இன்றைக்கி நம்ம வந்து rope climb பண்ணுறதுக்கு வந்து அன்றைக்கி நம்ம ஏறி காமிச்சோம் என்னென்ன ஒர்க் அவுட்டு என்னென்ன இருக்குன்ட்டு. அதாவது நம்ம ரோப்பு கிளைம் பண்ணுறதுக்கு நம்மளோட அப்பர் பாடி எப்போயுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதாவது அதுக்கு நம்ம வந்து தண்டால் ப்ளஸ் அதோட நம்ம புல்லப்ஸ் வந்து கண்டிப்பாக இழுக்கணும். ஏன்னா எப்படி நம்ம புல்லப்ஸ் நம்ம லிஃப்ட்டு பண்ணும்போது தான், அதாவது நம்ம புல்லப்ஸ் லிஃப்ட்டு பண்ணுறோம்னா நம்மளோட பாடியோட இதை ஆர்ம்ஸை வச்சு நம்ம தூக்குறோம்னா இதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். அதாவது சின்னப்ஸ் இருக்குது, சின்னப்ஸ் ஒய்டாம் புல்லப்ஸ் இருக்குது. இது ரெண்டுமே அதாவது சின்னப்ஸ் வந்து ஆல்ரெடி எல்லா செலெக்ஷன்லேயும் இருக்கும். நம்ம அதில் வந்து ஒரு 10 கவுண்டு இல்லை நம்ம ஸ்டார்டிங் பிகினராக இருந்து போடுறோம்னா ஃபஸ்ட்டு அதை தொங்கி நம்ம கையில் வந்து நம்ம பாடியோட வெயிட் தொங்கணும். அப்படின்னா தான் நம்ம கையை வச்சு நம்ம பாடியை லிஃப்ட் பண்ணி மேலே தூக்க முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு ஸ்ட்ரென்த்து வேணும். அப்பர் பாடி ஒர்க் அவுட்டுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து புல்லப்ஸ் எடுத்துக்கலாம். ரெண்டாவது தண்டால். தண்டாலில் வந்து மொத்தம் 3 வேரியேஷன் இருக்குது. Middle chest, lower chest, upper செஸ்ட்னு இருக்குது. அதுக்கு நம்ம என்ன இருக்குன்னா normal pushup, wide arm pushup, diamond pushup இருக்குது. அதே மாதிரி அப்பர் பாடி நம்ம லேட் மசில் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு உள்ள நம்ம விங்ஸுக்கு கண்டிப்பாக விளாடணும். விங்ஸுக்கு விளாட்றதுக்கு உள்ளே நம்ம ஜிம்முக்கு போக முடியாது அப்படிங்கிற பட்சத்துக்கு தான் புல்லப்ஸ் கம்பி எல்லா இதுலேயுமே இருக்கும். அதே மாதிரி நம்ம ஊரில் எல்லா இதுலேயுமே பார் கம்பி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? பார் கம்பி அதில் வந்து செஸ்ட்டு டிப்ஸ் அடிக்கலாம். அதனால் அடிக்காம நம்ம tricep, bicep, shoulder, wings, trap எல்லாமே ஆக்டிவேஷன் ஆகும். இந்த மூணை வச்சே நம்ம அப்பர் பாடி முழுக்க எல்லாமே நம்ம அதாவது ட்ரைனிங் பண்ணலாம். இதில் இருந்த இது வந்து நீங்கள் தம்பிள்ஸை வச்சு செய்கிறதுக்கும் நீங்கள் உங்கள் உடம்பை வச்சு நீங்களே தூக்கி விளாட்றதுக்கும் உண்டான வித்தியாசம் இதில் இருக்குது. இது முழுக்க முழுக்க உங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ரென்த்து தான் கிடைக்கும். அதே மாதிரி அப்பர் பாடி ஒர்க் அவுட்டுக்கு வந்து பெஸ்ட்டான இது வந்து நம்ம வீட்டிலே நம்ம விளாடுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி ஜிம்முக்கு போக முடியாதவங்க இருக்காங்க. இதே மாதிரி ஜிம்முலேயே சுற்றிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம இப்போ அப்பர் பாடிக்கு புல்லப்ஸு, செஸ்ட்டு டிப்ஸு, நம்ம பார் கம்பி இருக்குல்ல, பார் கம்பி, ரெண்டாவது நம்ம மூணாவது தண்டால். இது மூணையும் வந்து அதாவது உங்களால் எத்தனை கவுண்டு போட முடியும், அதாவது ஒரு அஞ்சு கவுண்டு. இப்போ தண்டால்லாம் ஒரு 10 தண்டால், செஸ்ட்டு டிப்ஸு இல்லை நம்ம பார் கம்பி நம்ம போகிறோம், அதில் ஒரு 10 டைம்ஸ் போகிறோம்னா நீங்கள் எப்போயுமே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரோப் அடிக்கலாம். அதே மாதிரி இந்த புல்லப்ஸில் வந்து உங்களால் ஒரு 3 புல்லப்ஸ் இழுக்க முடியுதுன்னா உங்களால் ஒரு ஸ்டெப்பு 2 ஸ்டெப் வைக்க முடியும் அந்த ரோப்பில். ஏன்னா உங்கள் உடம்பை தாங்குற அளவுக்கு உங்கள் ஃபோர் ஆர்ம்ஸ், உங்கள் பைசப், உங்கள் ஷோல்ட்ரு எல்லா இதுவுமே உங்களை லிஃப்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குன்னா உங்களால் கண்டிப்பாக ரோப் ஏற முடியும். சரியா? மறந்துடாதீங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் அடுத்த இருக்க பார்ட்டை பார்ப்போம். அடுத்து ஒர்க் அவுட்டு போடுற மாதிரி நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.